அனர்த்த நிலைமை குறைவடையும் வரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதன்போது அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். மக்கள் தாம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை ஜனாதிபதியிடம் தெளிவுபடுத்தினர்.
අපි බලන්න ආවට ගොඩක් පිං සර්.
மழைநீர் வழிந்தோடுவதை தடுக்கும் வகையில் மேற்கொள்ளப்படும் புதிய நிர்மாணங்களுக்கு இடமளிக்க வேண்டாம் என ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். பாதிக்கப்பட்டோர் தங்கியுள்ள அம்பத்தலை கல்வான புராண ரஜமஹ விகாரை, சேதுபத்த வேஹரகுட புராண ரஜமஹ விகாரை, கொலன்னாவ டெரன்ஸ் எஸ் சில்வா வித்யாலயம், வெல்லம்பிட்டி காமினி வித்யாலய பாதுகாப்பு நிலையத்துக்கு சென்ற ஜனாதிபதி மக்களின் நலன்களை கேட்டறிந்ததுடன் அவர் தம் தேவைகளை கேட்டறிந்து அவற்றை தொடர்ச்சியாக பூர்த்தி செய்யும் பணிகளை முன்னெடுக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கினார்.